My greetings in the name of our Lord Jesus Christ.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்த்துக்கள்.
I have a message for you, good news.
உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னிடம் உள்ளது.
I know a wonderful Savior and a Redeemer.
எனக்கு ஒரு அற்புதமான மீட்பர் மற்றும் மீட்பர் தெரியும்.
He has proven his wonderful love to me.
என் மீது அவர் அன்பை நிரூபித்துள்ளார்.
I want to tell you about him.
என்னை பற்றி நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன்.
The Lord said, make an outreach to India and Sri Lanka and the whole world.
இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் மற்றும் முழு உலகத்திற்கும் ஒரு எல்லையை உருவாக்குங்கள் என்று ஆண்டவர் கூறினார்.
That is why I start this translation.
அதனால் தான் இந்த மொழிபெயர்ப்பை தொடங்குகிறேன்.
This wonderful Savior and Redeemer is Jesus.
இந்த அற்புதமான மீட்பர் மற்றும் மீட்பர் இயேசு.
It is great an honor to know Jesus and benefit from his promises.
இயேசுவை அறிந்து கொள்வதும் அவருடைய வாக்குத்தத்தங்களிலிருந்து பயனடைவதும் பெருமையும் பெருமையும் ஆகும்.
Anyone that comes to Jesus Christ become a new person.
இயேசு கிறிஸ்துவிடம் வரும் எவரும் புதிய நபராக மாறுவார்களா?
There is a God who is greater and powerful than all gods.
எல்லா கடவுள்களையும் விட பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த கடவுள்.
He created the heaven and the earth and the whole universe.
அவர் வானத்தையும் பூமியையும் முழு பிரபஞ்சத்தையும் படைத்தார்.
Everything God created was good because He is a good God.
அவர் ஒரு நல்ல கடவுள் என்பதால் உருவாக்கப்பட்ட அனைத்தும் நன்றாக இருந்தது.
But Satan spoiled God's creation by deceiving people.
ஆனால் சாத்தானின் பால் மக்களை ஏமாற்றி கடவுளின் படைப்பு.
This made people to suffer with sickness, poverty, and so many bad things.
இதனால் மக்கள் நோய்வாய்ப்பட்ட வறுமை மற்றும் பல மோசமான காரியங்களால் அவதிப்பட்டனர்.
But this good God loved all people so much that He sent His Son Jesus to come and solve all your problems for you.
ஆனால் இந்த நல்ல கடவுள் எல்லா மக்களையும் மிகவும் நேசிக்கிறார். அவர் தனது மகன் இயேசுவை அனுப்பினார், உங்களுக்காக உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க வந்தார்.
The Bible says the God who created the world, He is the Alpha and Omega, the beginning and the end.
உலகத்தை படைத்த கடவுளே ஆல்பா என்றும் ஒமேகா என்றும் ஆரம்பமும் முடிவும் என்று பைபிள் சொல்கிறது.
He knows everything, including your problems.
உங்கள் பிரச்சனைகள் உட்பட அனைத்தையும் அவர் அறிவார்.
He will solve all your problems.
அவர் உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பார்.
Come and follow Jesus and be blessed.
இயேசுவை பின்பற்றி ஆசீர்வதிக்கப்படுங்கள்.
This is the good news for you.
இது உங்களுக்கு நல்ல செய்தி.
We will continue this message.
இந்த செய்தியை தொடர்வோம்.
God bless you.
கடவுள் உன்னை ஆசிர்வதிக்கட்டும்.